அத்தியாயம் 519. அரக்க வேட்டை படையை மீண்டும் உருவாக்குவதற்கான நம்பிக்கை. லாங் ஹவோசென் தரையில் விழுந்தவுடன் தன் இரு கைகளையும் ஊன்றி ஆழமாக மூச்சு இழுத்து ஒரு இறகு போல உடலை மிதக்கச் செய்தான். விடியற்காலம் நெருங்கி வந்தாலும் வானம் இன்னும் இருண்டே இருந்தது. அவனுடைய ஒளி ஆற்றல் மிகவும் பளிச்சென்று தெரியும் என்பதால் அது தவிர்க்க முடியாமல் அவனை மிகவும் புலப்படுத்தி பிரச்சினைகளை உருவாக்கும். அதனால் தன் வீழ்ச்சியை கட்டுப்படுத்த கடினமான முறைகளை பயன்படுத்தினான். இவை அனைத்தும் அரக்கர்களிடமிருந்து மறைந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே. டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு தன்னை இடமாற்றம் செய்த பிறகு மீண்டும் அந்த இடத்திற்கு திரும்ப வேண்டும் என்பதை அரக்கர்கள் அறியக்கூடாது என்பதே முக்கிய காரணம். இந்த ரகசியம் எதிரிகளுக்கு தெரிந்தால் அவர்கள் எளிதாக அவனை எதிர்க்க திட்டமிடுவார்கள். அதனால் லாங் ஹவோசென் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க விரும்பினான். அதிர்ஷ்டவசமாக அவன் வானத்தில் அதிக உயரத்தில் இல்லை. தரையிலிருந்து அவனது தூரம் சுமார் 400 மீட்டர்கள் மட்டுமே. எனவே சில குதித்து பறக்கும் அசைவுகள் மூலம் தன் வீழ்ச்சியின் வேகத்தை குறைத்தான். தரையை அடையும் தருவாயில் உடலை சுருட்டி தன் கால்களில் முழு பலத்தையும் பயன்படுத்தி ஒரு உதை வீசினான். உண்மையில் அவனது வெளிப்புற ஆற்றல் இப்போது 20,000 தாண்டியிருந்தது. இந்த முழு பலமான உதை ஒரு பெரிய அதிர்வை உருவாக்கி அவனது வீழ்ச்சியின் வேகத்தை குறைத்தது. அவன் உடல் சாய்ந்த நிலையில் தரையில் தொட்டது. பல உருளல்களுக்குப் பிறகு அவன் முன்னோக்கி தள்ளப்பட்டான். அவன் அணிந்திருந்த மித்ரில் அடித்தள கவசம் வீழ்ச்சியின் அழுத்தத்தை பெருமளவு நடுநிலையாக்க உதவியது. உருளல்களுக்குப் பிறகு லாங் ஹவோசென் உறுதியாகி முன்னோக்கி குதித்து டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாதை நோக்கி விரைந்தான். அவனது வலிமையான மன ஆற்றல் இந்த சூழ்நிலையில் தன் பலத்தை காட்டியது. டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாதைக்கு செல்லும் வழியில் அவனது உருவத்தை முடிந்தவரை மறைத்தது. பயணத்தின் இறுதியில் தான் நைட் கோவிலின் பாதுகாவலர்கள் அவன் திரும்பி வந்ததைக் கண்டனர். தவறான புரிதல் ஏற்படவில்லை. அவன் அணிந்திருந்த மித்ரில் அடித்தள கவசம் அவனது அந்தஸ்தின் அடையாளமாக இருந்தது. மேலும் திரும்பாத ஒரே மித்ரில் அடித்தள நைட் அவன்தான். எனவே லாங் ஹவோசென் டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாதையை அடைந்தபோது உரத்த புகழ் கூச்சல்களும் எண்ணற்ற மரியாதை பார்வைகளும் அவனை வரவேற்றன. பல நைட்டுகள் லாங் ஹவோசெனை ஆர்வமான பார்வைகளுடன் பார்த்து தங்கள் மார்பில் உள்ள கவசத்தை முஷ்டியால் தட்டி அவனுக்கு மிக உயர்ந்த மரியாதையை வெளிப்படுத்தினர். இது புதிதாக நியமிக்கப்பட்ட தாக்கும் நைட் தலைவருக்கு அவர்கள் அளித்த மரியாதை. தெய்வீக நைட் லாங் டியானிங்கிற்கு கூட லாங் ஹவோசென் எப்படி சமினாகாவை கடுமையாக காயப்படுத்தினான் என்பது புரியவில்லை. சாதாரண வீரர்களுக்கு இது பற்றி எப்படி தெரியும்? அவர்கள் கண்களில் இந்த வலிமையான தாக்கும் நைட் தலைவர் எதிரிகளின் மிக வலிமையான அரக்கத் தெய்வத்தை வென்றுவிட்டான், அதுவும் தெய்வீக நைட் இல்லாமல். எனவே அவர்கள் கண்களில் அவனது முழு பட்டத்திற்கு முன்னால் இருந்த தற்காலிக என்ற முன்னொட்டு ஒருபோதும் இருந்ததில்லை. இது இந்த புனித போரில் அவர்களுக்கு மேலும் நம்பிக்கையை அளித்தது. லாங் ஹவோசென் லாங் டியானிங் முன் நின்றபோது அவனது தாத்தாவுக்கு திடீரென என்ன பேசுவது என்று தெரியவில்லை.
லாங் ஹவோசென் முற்றிலும் பாதுகாப்பாக இருப்பதை உணர்ந்தார். அவன் வேறு ஒரு இடத்திற்கு தப்பிச் சென்றிருக்க வேண்டும். ஆனால் அவன் அதை எப்படி செய்தான்? ஒன்பதாவது நிலைக்கு பிறகு சில திறன்கள் இடத்தை உடைத்து குறுகிய நேரத்திற்கு பயணிக்க முடியும். ஆனால் அவை மிகவும் அமைதியான மற்றும் நிலையான சூழலை கோருகின்றன. ஆனால் அவன் இடத்தை கடந்தபோது என்ன நடந்தது? அப்போது 7 அரக்கத் தெய்வங்கள் அவனை எதிர்த்து ஒன்றிணைந்திருந்தன. இடம் எந்த அளவுக்கு குழப்பத்தில் இருந்தது என்பது யாருக்கு தெரியும்? ஆனால் அந்த சூழ்நிலையில் கூட லாங் ஹவோசென் இடத்தை கடந்துவிட்டான். இந்த மர்மத்தை விளக்குவது எப்படி என்று லாங் டியானிங்கிற்கு சிறிதும் தெரியவில்லை. மேலும் லாங் ஹவோசென் நீண்ட நேரம் போயிருந்தான். இது அவன் நிச்சயமாக ஒரு நிலையான இடப்பெயர்ச்சி இலக்கில் இருந்திருக்க வேண்டும் என்று கூறுகிறது. இல்லையெனில் அவன் மற்றொரு இடத்தில் முன்னும் பின்னுமாக பயணித்திருந்தால் அவனால் என்றும் திரும்ப முடியாமல் போயிருக்கும். தாத்தா, லாங் ஹவோசென் லாங் டியானிங்கிற்கு ஒரு நைட் வணக்கம் செலுத்தினான். அவனது அணுகுமுறை முன்பை விட மிகவும் சூடாக இருந்தது. சமினாகாவால் தாக்கப்பட்டபோது லாங் டியானிங் அவனை காப்பாற்ற முயற்சித்ததை அவன் உணர்ந்தான். இடமாற்றத்திற்கு முன் அவன் தன் கண்களால் லாங் டியானிங்கை பார்த்தான். இதனால் அவனது தாத்தாவின் மீதான அங்கீகாரம் எப்படி உயராமல் இருக்கும்? லாங் டியானிங் முகத்தில் ஒரு கசப்பான புன்னகையுடன், இப்போது என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அப்போது உன்னை சுற்றி தோன்றிய அந்த பகோடா என்ன? சிறிது யோசித்த பிறகு லாங் ஹவோசென் பதிலளித்தான், உங்களிடம் எதையும் மறைக்க விரும்பவில்லை, ஆனால் அது ஒரு ரகசியம், சொல்ல அனுமதி இல்லை. அது மரணத்தின் அரக்க தெய்வமான சமினாகாவை மட்டுமே கட்டுப்படுத்த முடியும், வேறு யாரையும் இல்லை. மேலும் அதை என்னால் கட்டுப்படுத்த முடியாது. அது தானாகவே தோன்றியது. நான் அதனுடன் இடத்தால் இணைக்கப்பட்டிருக்கிறேன். அது தான் என்னை இடமாற்றியது. லாங் ஹவோசெனின் ஆச்சரியத்திற்கு லாங் டியானிங் மேலும் கேள்வி கேட்கவில்லை. அவரது பார்வை மென்மையாக மாறியது. உன் உடல் நலமாக இருக்கிறதா? சமினாகா உன்னை காயப்படுத்தவில்லையா? லாங் ஹவோசென் தலையை ஆட்டினான். நான் நலமாக இருக்கிறேன், எப்போது வேண்டுமானாலும் போர்க்களத்திற்கு செல்லலாம். தாத்தா, விடியல் நெருங்குகிறது. அரக்கர்கள் பழிவாங்கும் தாக்குதலை தொடங்கலாம். நான் போருக்கு தயாராகிவிட்டேன், உங்கள் உத்தரவுகளை எதிர்பார்க்கிறேன். அவனை பார்த்து லாங் டியானிங் மௌனமாகி பின்னர் சற்று கோபத்துடன், என்ன உத்தரவு? உன் தீர்ப்பு தவறு. இன்று அரக்கர்கள் தாக்க வரமாட்டார்கள் என்று 70 விழுக்காடு உறுதியாகச் சொல்ல முடியும். நீ திரும்பி வரும்போது பார்க்கவில்லையா? சமினாகாவின் தூண் ஒளியை இழந்துவிட்டது. இந்த முறை நீ அவனுக்கு மிக கடுமையான பாதிப்பை ஏற்படுத்திவிட்டாய். உன் பகோடா அவனது மரண பகுதியை கிழித்து எறிந்தது. உன்னிடம் என்ன நல்லது இருக்கிறது? நானும் உன் தாத்தா யாங்கும் உன் பலத்தை மறைத்து உன் அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் இருக்கச் சொன்னோம். நீ அவர்களுக்கு தெரிந்த திறன்களை மறைத்தாய், ஆனால் தெரியாதவற்றை பயன்படுத்தி உடனே கவனத்தை ஈர்த்துவிட்டாய்.
உன்னிடம் 2 தெய்வீக ஆயுதங்கள் இருக்கின்றன. அரக்கர்கள் உன்னை நெருக்கமாக பின்தொடராமல் இருப்பார்களா? விரைவில் அரக்கத் தெய்வ மன்னர் உன் இருப்பை அறிந்து கொள்வார். ஆனால் உன்னை எப்படி போர்க்களத்திற்கு தொடர்ந்து அனுப்புவது? அந்த பகோடா சமினாகாவை மட்டுமே எதிர்க்க முடியும் என்று நீயே சொன்னாய். மற்ற அரக்க தெய்வங்கள் உன்னை தாக்கினால் உனக்கு ஏதாவது ஆனால் என்ன செய்வது? லாங் டியானிங் கோபப்பட்டாலும் லாங் ஹவோசனுக்கு மனம் சூடாகியது. அவனது தாத்தாவின் குரலில் இருந்த அக்கறையையும் கவலையையும் தெளிவாக உணர்ந்தான். தாத்தா, இனி நான் நகரத்தை மட்டுமே பாதுகாப்பேன். அரக்க தெய்வங்கள் என்னை டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாதையில் அழிக்க நினைத்தால் முதலில் யோசிக்க வேண்டும். அந்த பகோடா சமினாகாவை மட்டுமே எதிர்க்க முடியும் என்பது நமக்கு தெரியும், ஆனால் அவர்களுக்கு தெரியாது. அரக்க தெய்வங்கள் இந்த ஆபத்தை எடுக்க துணிய மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். சமினாகாவின் அனுபவத்திலிருந்து அவர்கள் பாடம் கற்றிருப்பார்கள். இது உண்மையில் என் தவறு இல்லை. பொன் மறைந்திருக்க முடியாது. உங்கள் பேரன் போர்க்களத்தில் முற்றிலும் புலப்படாமல் இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்ப மாட்டீர்கள், இல்லையா? அப்போது லாங் ஹவோசென் ஒரு புன்னகையை வெளிப்படுத்தி லாங் டியானிங்கை சற்று வெட்கமின்றி பார்த்தான். லாங் டியானிங்கும் பதிலுக்கு புன்னகைத்தார். அவர் அவ்வளவு புன்னகைப்பவர் இல்லை, ஆனால் தன் பேரனை பார்க்கும்போது மகிழ்ச்சியை அடக்க முடியவில்லை. இந்த கவலையான நேரத்திற்கு பிறகு அவர் தன் பேரனின் சிறப்புகளை அங்கீகரிக்க வேண்டியிருந்தது. உண்மையில் லாங் ஹவோசெனில் சிறு குறையை கூட காண முடியவில்லை. 20 வயதிற்கு கீழேயே அவன் 8வது நிலையை அடைந்துவிட்டான். மேலும் 2 தெய்வீக ஆயுதங்கள் அவன் கையில் இருந்தன. அவற்றை முழுமையாக பயன்படுத்த இன்னும் முடியாவிட்டாலும் அவனது வயது மற்றும் முன்னேற்ற வேகத்தை கருத்தில் கொண்டால் சில ஆண்டுகளில் அரக்கத் தெய்வங்களை எதிர்க்க முடியும் போல் தோன்றியது. மேலும் மனிதர்களின் வரலாற்றில் ஒரு புதிய பக்கத்தை உருவாக்கும் மாபெரும் வீரனாகவும் தலைவனாகவும் அவன் நிச்சயம் ஆவான். ஆழமாக மூச்சுவிட்டு லாங் டியானிங் பதிலளித்தார். இந்த முறை அரக்கர்களை முழுமையாக பயத்தால் நிரப்பிவிட்டோம். எங்கள் மதிப்பீட்டின்படி 3 அரக்கத் தெய்வ படைகளில் கிட்டத்தட்ட எல்லா நரக அரக்கர்களும் இறந்துவிட்டார்கள். எனவே மந்திர தாக்குதல் இல்லாமல் அரக்க மன்னர் படைகள் பல்லில்லாத புலி போல உள்ளன. சமினாகா இப்போது கடுமையான காயங்களுடன் இருக்கிறான். அவன் வெளியே உள்ள அரக்கத் தெய்வங்களில் மிக வலிமையானவன். நீ சொன்னபடி இதற்கு பிறகு அவர்கள் எதிர்பாராமல் செயல்பட துணிய மாட்டார்கள். முந்தைய நிலையை மட்டுமே பராமரிப்பார்கள். வலுவூட்டல் வராவிட்டால் அவர்கள் நம்முடன் தீர்க்கமான போரை தொடங்க மாட்டார்கள். இதனால் உன்னை போர்க்களத்தில் தொடர்ந்து தோன்ற விடுவதற்கு திட்டமில்லை. என்ன? லாங் ஹவோசென் உடனே மிகுந்த துயரத்தில் ஆழ்ந்தான். தாத்தா, இப்படி செய்ய முடியாது.
நீங்களும் தாத்தா யாங்கும் உங்கள் உறுதிமொழிகளை மதிக்க வேண்டும். நான் போர்க்களத்தில் தோன்றாவிட்டால் 10 மில்லியன் பங்களிப்பு புள்ளிகளை எப்படி சேகரிப்பேன்? எங்கள் குழுவை மீண்டும் உருவாக்கி அரக்கர்களின் பின்புறத்தில் படுகொலை செய்ய வேண்டும். லாங் டியான்யிங் எழுந்து மெதுவாக லாங் ஹவோசெனுக்கு முன் நடந்து சென்றார். முகத்தில் கோபமான தோற்றத்துடன் அவரது உறுதியான உருவம் உண்மையில் அசைக்க முடியாத மலையைப் போல உணரவைத்தது. ஹவோசென், கவலைப்படாதே. நான் உன் தாத்தா யாங்கை போல நினைப்பவன் இல்லை. நீ என் இரத்த உறவு பேரன், என் ஒரே பேரன். நீ ஒளியின் வாரிசு, கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், மனித இனத்தின் எதிர்கால நம்பிக்கை. நீ என் பாதுகாப்பில் பத்திரமாக இருந்தால் எப்போது மனிதர்களின் தலைவனாகவும் அரக்கர்களை அழிக்கும் தலைவனாகவும் ஆவாய். உன்னை தொடர்ந்து பயிற்றுவிக்க வேண்டும், முன்பு செய்தது போல கஷ்டங்களில் உயர வேண்டும். உன்னால் உன்னை பாதுகாக்க முடியும், இன்னும் பல அதிசயங்களை உருவாக்க முடியும் என்று நம்புகிறேன். எனவே உன் தாத்தா உன்னை போர்க்களத்திற்கு செல்வதை தடுக்க மாட்டார். 2 நாட்கள் போரில் நீ எதிரிகளை ஒவ்வொருவராக பயப்படுத்தி அவர்களுக்கு பெரும் பிணங்களை மீட்கும் வாய்ப்பை இழக்கச் செய்து சமினாகாவை கடுமையாக காயப்படுத்தினாய். இது அரக்கர்களின் படையின் உற்சாகத்தை சிதைக்கும். இந்த 2 சாதனைகளையும் நான் பதிவு செய்வேன். நைட் கோவில் தலைவராக உனக்கு போதுமான பங்களிப்பு புள்ளிகளை வழங்க எனக்கு அதிகாரம் உள்ளது. எனவே இந்த 2 நாட்களில் போரின் போக்கை மாற்றியதற்காக உனக்கு 5 லட்சம் பங்களிப்பு புள்ளிகளை வழங்க முடிவு செய்தேன். 5 லட்சம்? லாங் ஹவோசன் அதிர்ச்சியடைந்தான், ஆனால் மகிழ்ச்சியாகவும் இருந்தான். ஆனால் கவலைப்பட்டு, தாத்தா, இது பாரபட்சமாக கருதப்படாது என்று உறுதியாக இருக்கிறீர்களா? பைத்தியம். லாங் டியானின் கையை உயர்த்தி லாங் ஹவோசெனின் தலையில் தட்டி புன்னகையுடன் திட்டினார். எங்கள் நைட் கோவிலில் கேட்டுப்பார், உன் தாத்தா மிகவும் கண்டிப்பானவர், நியாயமான தெய்வீக நைட் என்று யாரும் அறியாதவர் இல்லை. நான் ஒழுங்கு மற்றும் சட்டத்தின் தெய்வீக சிம்மாசனத்தின் வைத்திருப்பவர். நியாயமான முடிவுகளை எடுக்க முடியாவிட்டால் தெய்வீக சிம்மாசனத்தின் அங்கீகாரத்தை எப்படி பெற முடியும்? நிம்மதியாக இரு, உனக்கு வழங்கப்பட்ட வெகுமதி குறைவாகவே இருக்கிறது. சிந்தித்துப் பார், நீ பின்புறத்தில் இருக்காவிட்டால் உன்னுடன் இருந்த 50 மித்ரில் அடித்தள நைட்டுகளில் எத்தனை பேர் உயிருடன் திரும்பியிருப்பார்கள்? நீ உயிரை பணயம் வைத்து அவர்களின் பின்புறத்தை மறைத்ததால் தான் இது சாத்தியமானது. உன் துணிவுக்கும் தியாகத்திற்கும் இந்த 5 லட்சம் புள்ளிகள் பெறப்பட்டவை. உன் பாதுகாப்பை புறக்கணித்ததற்கு நான் மிகவும் கோபமாக இருந்தாலும் உன் தாத்தாவாகவும் நைட் கோவில் தலைவராகவும் சொல்கிறேன், நீ என் பெருமை. ஆபத்தில் உன் உடன் வீரர்களை கைவிடாமல் உன் செயல்களால் உன் துணிவை நிரூபித்த என் பேரன். தன் தாத்தா இவ்வளவு உணர்ச்சிவசப்பட்டதை பார்த்து லாங் ஹவோசெனின் கண்கள் இந்த சூழ்நிலையிலும் ஈரமாகின. அவனது வலிமையும் மன உறுதியும் இருந்தாலும் அவன் இன்னும் 20 வயது இளைஞனே. தன் தாத்தாவின் அங்கீகாரத்தை பெறுவது அவனுக்கு மிகவும் முக்கியமானது. லாங் டியானிங் தன் உணர்ச்சிகளை அமைதிப்படுத்த ஆழமாக மூச்சுவிட்டு தொடர்ந்தார். நீ மிகவும் நன்றாகச் செய்தாய், ஆனால் இங்கே தொடர்ந்து இருக்க முடியாது.
உன் ஒளி தேவைப்படும் இடத்தில் பிரகாசிக்க வேண்டும். எங்கள் டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாதை இப்போது திடமாக பாதுகாக்கப்படுகிறது. இங்கே நீ ஒரு இலக்காக மட்டுமே இருப்பாய். ஆகவே நன்கு யோசித்த பிறகு உனக்கு ஒரு கடைசி பணியை தர முடிவு செய்தேன். அதை முடித்த பிறகு நீ 10 மில்லியன் பங்களிப்பு புள்ளிகளை சேகரித்ததாக கருதப்படுவாய். உன் அரக்க வேட்டை படையை மீண்டும் உருவாக்க அனுமதிக்கப்படுவாய். இந்த முறை உன் தாத்தா யாங் கூட்டணிக்கு திரும்பி உன் அரக்க தெய்வ தூண்களை அழிக்கும் திறனை முழுமையாக பயன்படுத்த ஒரு திட்டத்தை விவாதித்திருக்கிறார். உன் பலம் இப்படித்தான் சிறப்பாக வளரும் என்று கூட்டணி நம்புகிறது. அரக்க வேட்டை படையை மீண்டும் உருவாக்கும் வாய்ப்பை பற்றி கேள்விப்பட்டு லாங் ஹவோசென் உற்சாகத்தில் குதிக்கவே இல்லை. தாத்தா, 10 மில்லியன் பணியின் உள்ளடக்கத்தை அறிவியுங்கள். எப்படியாவது அதை முடிப்பேன். லாங் டியானின் பதிலளித்தார், அவசரப்படாதே. 10 மில்லியன் பங்களிப்பு புள்ளிகளுக்கு ஈடான பணி எப்படி எளிதாக இருக்க முடியும்? முதலில் திரும்பி வா, நாளை இந்த பணிக்காக புறப்படுவாய். இந்த பணி சிக்கலானது இல்லை, நீ தனியாகவே முடிக்க முடியும். தாக்கும் நைட் தலைவராக நீ 5 கோவில்களின் பாதுகாப்பு கோட்டைகளில் ஒவ்வொரு இடத்திலும் பாதுகாப்பில் பங்கேற்க வேண்டும். ஒவ்வொரு இடத்திலும் குறைந்தது 1 மில்லியன் பங்களிப்பு புள்ளிகளை சேகரிக்க வேண்டும் அல்லது நேற்றைய அளவிலான ஒரு பெரிய சாதனையை செய்ய வேண்டும். 5 பாதுகாப்பு கோட்டைகளிலும் இதை முடித்த பிறகு உன் மற்ற தோழர்களுடன் தானாக இணைவாய். அப்போது உங்களுக்கு கூட்டணியிலிருந்து ஒரு புதிய பணி கிடைக்கும். புரிந்ததா? மகிழ்ச்சி எப்போதும் திடீரென வருகிறது. ஒரு கணம் லாங் ஹவோசென் எந்த பதிலையும் சொல்ல முடியவில்லை. மற்ற 5 கோவில்களுக்குச் சென்று அவர்களின் போர்களில் பங்கேற்பது, தோழர்களுடன் ஒவ்வொருவராக மீண்டும் இணைவது, 10 மில்லியன் பங்களிப்பு புள்ளிகளை சேகரிப்பதை விட மிகவும் எளிமையான பணியாக இருந்தது. மேலும் தன் தோழர்களை ஒவ்வொருவராக சந்திக்க முடிவது அவன் விரும்பியதை விட அதிகம். ஒரு கணம் உற்சாகத்தால் லாங் ஹவோசென் பேச முடியாமல் போனான். லாங் டியானிங் பதிலுக்கு புன்னகைத்தார். எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதைக்கு சென்று உன் காதலி கையேரை பார்க்கப் போவதற்கு இவ்வளவு மகிழ்ச்சியா? ஆமாம், அசாசின்களின் கோவிலால் கட்டுப்படுத்தப்படும் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதை இங்கிருந்து மிக அருகில் இல்லையா? அங்குதான் கையேர் இருக்கிறாள்.